திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கணிப்பாய்வு அலுவலர் ஆனந்த் மற்றும் ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயம், மருத்துவம், நகராட்சி, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அப்போது தற்போது நடைபெற்று வரும் விவசாய பணிகளுக்கு தேவையான விதை மற்றும் உரம் உள்ளிட்ட இடுபொருட்கள் கையிருப்பு குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து மாவட்ட வேளாண் துறை அலுவலருக்கு விவசாயிகளுக்கு தட்டுப்பாடு இன்றி முன்கூட்டியே உரம் உள்ளிட்ட இடுபொருட்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். மேலும் தனியார் உரக்கடைகளை ஆய்வு செய்து உரங்களை கூடுதல் விலைக்கு விற்றால் நடவடிக்கை எடுத்து செய்தியாக வெளியிட வேண்டும் என கணிப்பாய்வு அலுவலர் ஆனந்த் உத்தரவிட்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான அலுவலர்கள் பங்கேற்றனர்.
இப்போ இந்த குறுவை சீசனில் ஏற்கனவே நம்ம வந்து பிடபிள்யூடி, அக்ரி இன்ஜினியரிங், கால்வாய் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூர்வாரிட்டாங்க சார். அடிஷனல் பர்டிகுலர்ஸ் மேடம் சொல்லுங்கள்.
இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ஹெக்டேர் வந்திருக்குங்க சார். குருவா பேக்கேஜுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத் இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஹெக்டேர் ஏக்கர் டார்கெட் கொடுத்துருக்காங்க சார். நம்மகிட்ட இருக்கிற சீடு அவைலபிலிட்டி வந்து முந்நூற்றி நாற்பத்தாறு டன்னுங்க சார். எல்லா இடமுமே வச்சுருக்கோங்க சார். சீடு டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நூற்றி ஒரு டிபிஎஸ் ஃபைன் நிறைய கேட்டிருக்காங்க சார்.
ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணாங்க சார். மூவ் பண்ணி எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சிடலாம் சார்.
என்எஸ்சிலேருந்து வாங்கி வச்சுக்கிறோங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அப்புறம் உங்களை தேடி வேளாண் உழவர் நலத்துறை, அதில் வந்து இது வரைக்கும் நாங்கள் இருபது கேம்ப் நடத்தியிருக்கோம் சார். எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடியில் ரூபா பேக்கேஜ் ஸ்கீமில் கொடுக்குறோம் சார்.
ம்.
ஸ்கீம் எல்லாமே இருக்குங்க
எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட், நம்ம ஸ்டாக் பொசிஷன் எப்படி இருக்கு, மற்றதெல்லாம் யூரியாவில் ஸ்டாக் பொசிஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லாமே போதுமான அளவு இருக்குங்க சார்.
ஃபிகர்ஸ் கொஞ்சம் சொல்லி.
வந்து ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு மெட்ரிக் டன் இருக்குங்க சார். டிஏபி ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்போது மெட்ரிக் டன் இருக்குங்க சார். எம்ஓபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு மெட்ரிக் டன். என்பிகே காம்ப்ளெக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு மெட்ரிக் டன் இருக்குங்க சார். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இரநூத்தி இருபத்தி மூணு மெட்ரிக் டன் இருக்குங்க சார். இது வந்து போத் ப்ரைவேட் அண்ட் பி பிஎஸ்சியில் இருக்குங்க சார்.
எப்போ நம்ம உங்களுக்கு?
ஜூலை எண்டில் கொஞ்சம் டிமாண்ட் வரும் சார்.
ம்
ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் கொஞ்சம் ஹை டிமாண்ட் இருக்குங்க சார்.
ம் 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 ப்ரைவேட் உரக்கடை ஆர் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் செக் பண்ணுறீங்களா?
அதுக்குள்ளே சப்ளை பண்ணிடுவாங்க சார். செக் பண்ணுறோங்க சார்.
நடவடிக்கை எடுத்துடலாம் சார்.
அது கொஞ்சம் விசிபிளாக செக் பண்ணிவிட்டு ரேட்ஸ் எப்படி இது பண்ணுறாங்க, அது பார்த்து கொஞ்சம் பேப்பர்லலாம் நியூஸ் வரட்டும்.
சரி சரிங்க சார்.
இப்போ ரேண்டமாக செக் பண்ணாங்க, அது இது ரெவல்யூஷன் தான் அவங்களுக்கு.
சரி.
நடவடிக்கை எடுத்துட்டோம் சார். ஒரு ஆறு ஏழு கடையை மூடிருக்காங்க சார் ஒரு ஒரு வாரத்துக்கு.
ம் ம்
பா பார்க்குறோம் சார், விஜிலண்டாக பார்க்குறோம்.
அதையும் பார்க்குறேன்.
ஆ.